அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் அனைவரும் இறைவனுடைய அருளால் நன்றாக இருப்பீர்கள் என்று கருதுகிறேன். வாருங்கள், இன்றைய சில முக்கிய செய்திகளை, தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்திகளை பார்ப்போம். இந்தியா மக்களவையில் இன்று வந்தே மாதரம் விவாதம், பிரதமர் மோடி தொடக்க உரை. தினமணி செய்திச் சேவை. நாட்டின் தேசிய பாடலான வந்தே மாதரம் இயற்றப்பட்டதன் 150வது ஆண்டு கொண்டாட்டங்களில் ஒரு பகுதியாக மக்களவையில் 10 மணி நேர சிறப்பு விவாதத்தை பிரதமர் நரேந்திர மோடி திங்கட்கிழமை தொடங்கி வைத்து உரையாற்றிய உள்ளார். மாநிலங்களவையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா செவ்வாய்க்கிழமை வந்தே மாதரம் விவாதத்தை தொடங்கி வைக்க உள்ளார். இதன் மூலம் வந்தே மாதரம் பாடல் குறித்த பல்வேறு முக்கியமான மற்றும் இதுவரை அறியப்படாத தகவல்கள் வெளியுலகுக்கு தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய சுதந்திர போராட்டத்தில் தாரக மந்திரமாக விளங்கிய வந்தே மாதரம் பாடல் கடந்த 1875 நவம்பர் 7இல் அக்ஷய நவமி நாளில் பங்கிம் சந்திர சட்டர்ஜியால் இயற்றப்பட்டது. வங்க தரிசனம் இலக்கிய இதழில் சட்டர்ஜியின் ஆனந்தமடம் நாவலின் ஒரு பகுதியாக இந்த பாடல் முதல் முறையாக வெளியானது. கடந்த 1896இல் கொல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டில் ரவீந்திரநாத் தாகூர் பாடிய பின்னர் வந்தே மாதரம் பாடல் பிரபலமடைந்தது. கடந்த 1950 ஜனவரி 24இல் அரசியல் நிர்ணய சபையால் நாட்டின் தேசிய பாடலாக முறைப்படி இயற்றப்பட்டது. இப்பாடல் இயற்றப்பட்டு 150 ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி ஓராண்டு கால கொண்டாட்டங்களை பிரதமர் மோடி கடந்த நவம்பர் 7இல் தொடங்கி வைத்தார். இதன் ஒரு பகுதியாக நடப்பு குளிர்கால கூட்டத்தொடரில் இரு அவைகளிலும் சிறப்பு விவாதம் நடைபெறவுள்ளது. மக்களவையில் 10 மணி நேர விவாதத்தை பிரதமர் மோடி திங்கட்கிழமை தொடங்கி வைக்க உள்ளார். அவருக்கு அடுத்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உரையாற்றுவார். காங்கிரஸ் தரப்பில் மக்களவை கட்சி குழு துணைத் தலைவர் கௌரவ் கோகோய், பிரியங்கா காந்தி உள்ளிட்டோர் பேச உள்ளனர். மாநிலங்களவையில் வந்தே மாதரம் விவாதத்தை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா செவ்வாய்க்கிழமை தொடங்கி வைக்க உள்ளார். அவருக்கு அடுத்து மத்திய அமைச்சர் ஜே.பி. நட்டா உரையாற்றுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த நவம்பர் 7இல் வந்தே மாதரம் 150வது ஆண்டு தின நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் மோடி இப்பாடலின் முக்கிய பத்திகளை நீக்கியதன் மூலம் பிரிவினைவாத விதிகளை விதைத்ததாக காங்கிரஸ் மீது குற்றம் சாட்டினார் என்பது குறிப்பிடத்தக்கது. நாளை முதல் எஸ்ஐஆர் விவாதம். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் எஸ்ஐஆர் உள்பட தேர்தல் சீர்திருத்தங்கள் தொடர்பாக மக்களவையில் செவ்வாய்க்கிழமை தொடங்கி 2 நாட்களும் மாநிலங்களவையில் புதன்கிழமை முதல் 2 நாட்களும் விவாதம் நடைபெற உள்ளது. தமிழகம், கேரளம், மேற்கு வங்கம் உள்ளிட்ட 12 மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் நடைபெற்று வரும் எஸ்ஐஆர் பணிக்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் சூழலில் இந்த விவாதங்களில் அனல் பறக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எஸ்ஐஆர் விவாதத்தில் காங்கிரஸ் சார்பில் ராகுல் காந்தி, கே.சி. வேணுகோபால், தமிழக எம்பி ஜோதிமணி உள்ளிட்டோர் பேச உள்ளதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்தன.
கடந்த டிசம்பர் 1இல் தொடங்கிய குளிர்கால கூட்டத்தொடரில் SIR விவாதம் கோரி எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதால் முதல் 2 நாட்களில் அலுவல்கள் பாதிக்கப்பட்டன. நன்றி.